கண்ணெதிரே தோன்றினாள்.
அனிதா, இது வரைக்கும் நான் பாத்துக்கிட்டு இருந்த மொத்த பொறுப்பையும் நீ தான் பாத்துக்க போற. அதுக்கு நீ தகுதியா இருப்பங்கிற நம்பிக்கையில தான் இதையெல்லாம் நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். நல்ல விதமா பாத்துக்க, சரியா?
மம்மி, நான் கண்டிப்பா பாத்துப்பேன்.
ருத்ரா, புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? என் மருமக நிர்வாக பொறுப்ப உன்னை விட சூப்பரா பாத்துப்பா. நீ வேணா பாரேன்.
ஐயோ, சந்தோஷத்துல என் உடம்பெல்லாம் சிலிர்க்குதே. ருத்ராமா தன்னுடைய எல்லா பொறுப்பு எல்லாத்தையும் என் பொண்ணு அனிதா மாட்டே ஒப்படைச்சிட்டாங்க. இனிமே ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸுக்கு என் பொண்ணு அனிதா தான் சேர்மேன். ருத்ராவுக்கு கிடைச்ச அத்தனை மரியாதையும் என் பொண்ணுக்கும் கிடைக்கும்.
ரத்னம்.
அம்மா சொல்லுங்கம்மா.
இப்ப நான் என் மம்மியோட பொறுப்புல வந்துட்டேன், உனக்கு தெரியும்ல?
தெரியுமா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு காலையில கோயிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தம்மா.
எனக்கு உன்கிட்ட பிடிச்சதே இந்த விஸ்வாசம் தான். இது நாள் வரைக்கும் என் மம்மிக்கு பர்சனல் டிரைவரா இருந்திருக்கேன். இன்னில இருந்து என்னோட பர்சனல் டிரைவரா நான் உன்னை அப்பாயின்மெண்ட் பண்றேன்.
அம்மா, என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பெரும் பாக்கியமா இதை கருதுறம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நன்றிங்கம்மா.
நன்றியெல்லாம் இருக்கட்டும், நீ எனக்கு கார் ஓட்டுறது மட்டும் இல்ல, கொடை பிடிக்கிற வேலையும் நீ தான் செய்யணும்.
நான் கொடை பிடிக்கிறேம்மா உங்களுக்கு.
டன். நான் உனக்கு கொடுத்த வேலைய நீ இப்போல இருந்து ஆரம்பிக்கலாம்.
சரிங்கம்மா.
ரத்தனண்ணே, ரத்தனண்ணே, என்ன சிலை மாதிரி நிக்கிறாரு? என்னாச்சு இவருக்கு? ஏன் அசையாம நிக்கிறாரு? இவருக்கு என்ன ஆயிருக்கும்? ரத்தனண்ணே, என்னாச்சுண்ணே அப்படியே சிலை மாதிரி நின்றுகிட்டு இருக்கீங்க?
சண்முகம், இது ஒரு சில தியானம்.
ஆ,
இந்த தியானத்தை பண்ணா சந்தோஷத்துல அப்படியே மிதந்துகிட்டு இருப்பாங்க.
ஓஹோ,
அந்த சந்தோஷத்துல நான் மிதந்துட்டு இருந்தேன், நீ வந்து கெடுத்துட்ட.
சாரிண்ணே, தெரியாம நான் உங்க சந்தோஷத்தை கெடுத்துட்டேன். நீங்க கண்டினியூ பண்ணுங்கண்ணே.
எப்படி கண்டினியூ பண்ண முடியும்? அதான் நீ வந்து கெடுத்துட்டியே. வந்த வேலை முடிஞ்சதுல. போ.
ம், சரிங்கண்ணே.
என்னம்மா இது, சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க? அவனை பத்தி தான் உனக்கு தெரியுமே. உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைக்கணும்னு தான் நானும் முயற்சி பண்றேன். அதுக்காக தான் இந்த ரிசப்ஷன் ஐடியாவை கூட பண்ணேன். ஆனா இந்த புத்தி கெட்ட பையன் இப்படி சொல்லிட்டு போறான். இதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காதம்மா. உனக்கு நான் இருக்கேன், தைரியமா இருடா. என்னம்மா நீ, நான் இவ்ளோ சொல்லியும் நீ திரும்ப திரும்ப அழுதுகிட்டே இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்காதா?
நான் என்ன அருணை ஏமாத்தியா அத்தை கல்யாணம் பண்ண? ஆபரேஷன் பண்ணாலும் பொழைக்கிறது கஷ்டம் தான்னு டாக்டர் சொன்னாரு. அதனாலதான் அப்போ நான் உயிரா நினைச்ச அருணோட மனைவியா சாகணும்னு நினைச்சேன். அவரை நான் தாலி கட்ட சொன்னேன். அந்த டாக்டர் சொன்னது பொய்ன்னு எனக்கே அப்புறம் தான் தெரியும். இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு?
உன்னெல்லாம் குத்தம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லம்மா, எல்லாம் சூழ்நிலை தான் காரணம். நீ வருத்தப்படாத.
கட்டின புருஷன் முகம் கொடுத்து பேசாம எப்பவும் வெறுப்போட நடந்துகிட்டா ஒரு பொண்ணா என் மனசு வேதனைப்படதானே செய்யும் அத்தை.
சின்ன வருத்தம் இருக்கதான் செய்யும். இப்ப அவனுக்கு பிரச்சனை என்னன்னா, அவன் வேலை பார்த்த இடத்துல இந்த கல்யாணத்தினால அவனோட பேரு கெட்டு போச்சேன்ற வருத்தம் தான், வேற ஒண்ணும் இல்லம்மா. நீ வேணா பாரேன், கூடிய சீக்கிரமே உன்னை நல்ல விதமா புரிஞ்சுகிட்டு சந்தோஷமா உன் கூட அருண் குடும்பம் நடத்துவான். அது வரைக்கும் உனக்கு அத்தைக்கு அத்தையா, அம்மாவுக்கு அம்மாவா நான் இருக்கேன். அவனை எப்படி வழிக்கு கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியும். நீ கவலைப்படாம இருமா.
Good morning madam.
Good morning madam.
Madam, கம்பெனியோட புது சேர்மனா பொறுப்பேற்றிருக்கீங்க. Congrats madam.
Thank you.
இந்தாங்க madam.
Congratulations madam.
Thank you.
Congratulations ma'am.
Welcome ma'am.
Congrats ma'am.
Thank you.
Ma'am.
Thank you.
Congratulations ma'am.
Hey, என்ன பழக்கம் இது, கை கொடுக்கறதெல்லாம்? ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்டாஃப், நீ சேர்மனுக்கு கை கொடுப்பியா? எனக்கெல்லாம் ஹேண்ட் ஷேக் பண்ணணும்னா அவங்க எனக்கு ஈக்குவலா இருக்கணும்.
Sorry ma'am.
Just congratulation சொல்லிட்டு கும்பிடுறது மட்டும்தான் உன் வேலை. Understand?
Sorry ma'am. Congratulations ma'am.
Thank you.
Congrats ma'am.
Sorry mummy, இந்த சேர்மன் சேர்ல உட்காரணுன்றதுக்காக உங்ககிட்ட நான் பொய் சொல்ல வச்சுட்டேன். எனக்கு சேர்மன் போஸ்ட் கொடுங்கன்னு உங்ககிட்ட நேரடியா கேட்டு பார்த்தேன். அதுக்கு நான் படிப்படியா எக்ஸ்பீரியன்ஸா ட்ரைனிங் பண்ணிட்டு தான் இந்த போஸ்டிங்கே வர முடியும்னு சொல்லிட்டேங்க. ஆனா எனக்கு தெரியும், already I have good knowledge in this business. இதுல என்னோட திறமையை உங்களுக்கு புரிய வைக்கதான் ஜோசியத்துல ஒரு கேம் ஆடி இந்த சேர்மன் போஸ்டிங்கே வந்தேன். நீங்க கம்பீரமா உட்காந்துட்டு இருந்த சேர்ல அதே கம்பீரத்தோட இப்போ நான் உட்கார போறேன். இதுக்குதான் நீ ஆசைப்பட்ட. நீ ஆசைப்பட்ட இடத்துலயே இப்போ உட்கார்ந்துருக்க. You really great Anitha.
Madam, coming madam.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
மேடம், நான் நம்ம கம்பெனியோட purchasing department manager madam.
Stop stop stop. இப்போ நீங்க என்ன சொன்னீங்க அதை திரும்பி ரிப்பீட் பண்ணுங்க.
நான் நம்ம கம்பெனியோட பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் மேனேஜர்னு சொன்னேன் மேடம்.
நீங்க சொன்னதுல ஒரு பெரிய திருத்தம் இருக்கு. நம்ம கம்பெனியோட பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் மேனேஜர்னு சொன்னீங்கல்ல, இது உன் கம்பெனி இல்ல, என் கம்பெனி. இனிமே என்கிட்ட சொல்றப்போ நான் உங்க கம்பெனியோட மேனேஜர் தான் சொல்லணும். Got it?
Okay madam.
இப்ப சொல்லுங்க, என்ன விஷயம்?
பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான முக்கியமான ஃபைல்ஸ் கொண்டு வந்திருக்கேன் மேடம். இதை பார்த்துட்டு சைன் பண்ணிட்டீங்கன்னா நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் மேடம்.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் யாரு எப்படி என்ன ஏதுன்னு ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிட்டு தான் சைன் பண்ண முடியும். வச்சுட்டு உங்க வேலையை பாருங்க.
ம், சரிங்க மேடம்.
மேடம், நான் நம்ம கம்பெனியோட சாரி மேடம், உங்கள் கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் மேனேஜர் மேடம்.
நீங்க?
அது சம்மந்தமான ஃபைல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் மேடம்.
உங்களுக்கும் என்ன தனியா சொல்லணுமா? வச்சுட்டு போய் வேலையை பாருங்க.
ம், okay madam.
May come in ma'am?
Yes, come in. Hey Siva, நீ உள்ள வர்றதுக்கு ஏன் பெர்மிஷன் கேக்குற?
பர்மிஷன் கேட்காம ஏன் உள்ள வந்தேன்னு சேர்மேன் கோவப்பட்டா என்ன பண்றது? அதான்.
சிவா, நீயும் மத்தவங்களும் எனக்கு ஒன்னா. We are equal Siva. So you don't need to ask any permission. Okay?
Okay. Anyway, you take over as a new chairman of Rudra group of company. My best wishes Ani. என்ன பண்ண?
இல்ல சிவா, சும்மா உன்னோட ஸ்ட்ரென்த் செக் பண்ண.
அப்புறம் அனி, நீ எந்த ஃபைலில் சைன் பண்ணுறதா இருந்தாலும் ஒன்ஸ் ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைன் பண்ண, ஓகேவா?
சிவா, இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயம் சிவா. இதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு தெரியும் Anitha, you are a very good talented. இருந்தாலும் உன்னை விட எனக்கு பிஸ்னஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால தான் சொன்னேன். Anyway keep it up. ஏதாவது டவுட்டுனா எனக்கு கால் பண்ணு.
ஓகே சிவா.
ம் ம் என்ன நீ?
சிவா, இல்ல இந்த சேர்ல நான் உட்கார்ந்துருக்கிறது அழகா கம்பீரமா இருக்குல்ல?
இந்த சேர் எப்பவும் ருத்ரா அத்தைக்கு தான் அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்கும். இங்கே வந்து அத்தை முன்னாடி நின்னாலே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அவங்க இடத்துல என்னால் யாரையும் யோசிச்சு பார்க்க முடியாது அனிதா. அது நீயா இருந்தாலும் சரி. இருந்தாலும் அவங்களோட இடத்துல அவங்க பொண்ணை உட்கார வச்சுருக்காங்க, அதனால எனக்கு ஹாப்பி தான்.
ம்.
சரி, நான் வரேன்.
அந்த பொண்ணு சக்தி சொன்ன வீட்டில் தான் தேவதாசன் இருந்திருக்காரு.
ம்
ருத்ராவோட டிரைவர் ரத்னம் தான் அவரை கார்ல ஏத்தி அனுப்பியிருக்காருங்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நம்ம பார்த்தோம்ல.
ம்
ரத்னம் அவரை எங்க அனுப்பியிருக்காருன்றதை விசாரிச்சு பார்த்ததுல தேவதாசன் காசி ராமேஸ்வரம் போறதுக்கு கார் வாடகைக்கு வேணும்னு கேட்டதாவும், ரத்னம் டிரைவருங்கிறதுனால அவனுக்கு தெரிஞ்ச இன்னொரு டிரைவர் கூட அனுப்பி வச்சதாவும் இன்னொரு ஆள் சொன்னான். இப்ப காசி ராமேஸ்வரம்னு அலைஞ்சு தேவதாசனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் தெரியல.
ம்
அப்புறம் நான் தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் நானும் ருத்ராவும் பிரிய வேண்டியதாயிருச்சு. தப்பு என் மேல இல்லைன்னு ருத்ராவுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு நினைச்சேன். இப்ப அதுவும் கை நழுவி போயிருச்சு.
நீ ஏன் இப்படிலாம் யோசிக்கிற பூமி? சான்ஸ் கை நழுவி போச்சுன்னு எப்படி சொல்ற? அவரை கண்டுபிடிச்சிடலான்னு நம்பிக்கையோட இரு. அவர் நம்பரை ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. மறுபடியும் ஆன் ஆச்சுன்னா அவர் ராமேஸ்வரத்துல இருக்காரா காசில இருக்காரான்னு தெரிஞ்சிடும்.
நான் திரும்பவும் ருத்ராவோட சேருவனா மாட்டேனான்னு எனக்கே தெரியல. ஆனா ஒண்ணு, எப்படியாவது தேவதாசனை கண்டுபிடிச்சு நான் தப்பு பண்ணலைங்கிற விஷயத்த ருத்ராவுக்கு புரிய வச்சுட்டா அதுவே போதும் எனக்கு.
ருத்ராவுக்கு உண்மையை புரிய வைக்கிறது மட்டும் இல்ல, அவங்களோடையும் உன் மகளோடையும் நீ சந்தோஷமா சேர்ந்து வாழதான் போற. தைரியமா இருடா.
நானும் அந்த ஆசையை என் மனசு நிறைய சுமந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா காலம் என்ன பதில் வச்சிருக்குன்னு தான் தெரியல.
Don't worry பூமி, எல்லாம் நல்லதே நடக்கும். அதிகபட்சம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தேவதாசன் எங்க இருக்காருன்னு ட்ராக் பண்ணி நான் கண்டுபிடிச்சிடுறேன்.
ரொம்ப thanks Raghava.
உனக்கு நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் வரேன். ம் ம்.
ம்.
Sir, sir, Siva sir.
யார் இவன்? சின்னவனே பெரியவனேன்னு கத்திட்டு வருவானுங்களே, அந்த மாதிரி வரான்.
சார் எப்படி சார் இருக்கீங்க? சார் என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? சார் எனக்கு தெரியலன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார், அப்போ நான் ரொம்ப வருத்தப்படுவேன்.
யோ, உன்னை எப்படியா மறக்க முடியும்?
அப்பாடா, என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்களே, அதுவே எனக்கு சந்தோஷம் சார்.
அது இருக்கட்டும், இப்போ என்ன விஷயமா வந்திருக்க? நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் எதுவும் இல்லையே.
உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார். இப்போ நான் கொண்டு வந்திருக்கிற கிஃப்டை பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் மூடு வந்துடும் சார்.
யோ, என்னையா ஃபங்க்ஷன் மூடு அது இதுன்னு குழப்புற?
அட, இதை வாங்கி பிரித்து பாருங்க சார். உங்கள் குழப்பமெல்லாம் போய் மனசு பிரைட் ஆகி நீங்களும் ஹாப்பி ஆயிடுவீங்க சார். உங்களுக்காகவே ஸ்பெஷலா இந்த கிஃப்டை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் சார்.
அப்படி என்ன ஸ்பெஷல் கிஃப்டை இவன் அவனுக்கு கொடுக்க போறான்?
வாங்கி பிரிச்சு பாருங்க சார்.
என்னையா இது? ஆ, எனக்கு பர்த்டே கூட கிடையாதையா.
உங்களுக்கு பிறந்த நாள் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார். ஆனா எனக்கு வயிறுன்னு ஒன்று இருக்கே. இப்போ ஆடி மாசம் வேற, கல்யாண காது குத்துன்னு எதுவுமே இல்லை. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ட்ரையா போகுது சார். அதான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்டை ரெடி பண்ணி கொண்டு வந்து ஒரு அமௌண்ட் ஆட்டே போட்டு போலான்னு வந்திருக்கேன்.
It's really இம்ப்ரெசிவ்யா.
எனக்கு தெரியும் சார், உங்களுக்கு அவங்க மேல ஒரு இதுன்னு.
எது?
சக்தி சிவான்னு பேரை மாத்தி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தப்போ நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. அதே மாதிரி உங்களை இன்னும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணுன்னு தான் இந்த போட்டோவையே ரெடி பண்ணி கொண்டு வந்தேன் சார்.
ரொம்ப தேங்க்ஸ்யா.
இது மட்டும் இல்லை சார், உங்களுக்கு இன்னும் பல ஸ்பெஷல் ஐட்டங்கள் இருக்கு.
ஐட்டமா?
ஐட்டம்னா இது மாதிரி சார், இன்னும் இதே மாதிரி நிறைய கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போதைக்கு இந்த போட்டோவை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? சிவா சார் ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க போலயே.
நீ பெரிய வேலைக்காரன் தாயா.
அதுக்காக உனக்கு
அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லவர் சார். 1 2 3.
இந்தா வச்சுக்கோ.
ஐயோ ஐயோ வேணாம் சார், சார் வேணாம் சார், சொன்னா கேளுங்க சார், வேணாம் சார்.
ஏய் யோ யோ இப்படியா? என்னையா வேணா வேணா நீ ஏன் கையை பிடிச்சிருக்கிற? இந்தா.
Thank you sir. உண்மையிலேயே நீங்கள் மகா பிரபு சார். அள்ளி கொடுத்துட்டீங்க. சார், உங்ககிட்ட ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட் சார்.
என்னையா?
நீங்கள் சீக்கிரமே சக்தி மேடத்தை கல்யாணம் பண்ணணும். அதை நான் ஃபோட்டோ ஷூட் பண்ணணும். இதுதான் சார் என்னுடைய ஆசை. நான் ஃபோட்டோ ஷூட்டுக்கு பல ஐடியா யோசிச்சு வச்சிருக்கேன் சார். நீங்க வாயில தண்ணியை வச்சு அவங்க மூஞ்சில பொழிச்சுன்னு துப்ப, அவங்களும் வாயில தண்ணியை வச்சுக்கிட்டு உங்க மூஞ்சில பொழிச்சுன்னு துப்ப, இது கூட பரவாயில்ல சார்.
யோ புரியல.
நீங்க அவங்கள அப்படியே அலைக்கா தூக்கி அப்படியே நடுக்கடல தூக்கிட்டு போய் டபக்குன்னு போட்டுறீங்க சார்.
யோ யோ யோ
இந்த கையில அவங்கள பிடிச்சி கத்தியால குத்து சார்.
யோ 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 என்னையா பண்ணிட்டு இருக்க?
இந்த மாதிரிலாம் கிரியேட்டிவிட்டி ரொட்டி அதெல்லாம் நிறைய யோசிச்சு வச்சிருக்கேன் சார்.
போதும் போதும், நீ கிளம்பு.
சார் கிரியேட்டிவிட்டிலாம் ஓகேவா sir?
போயா.
Sir Prem sir, sir slow motion sir. Sir இன்னும் உங்களுக்காக நிறைய யோசிச்சு கொண்டு வரேன் சார். ஆனா பர்சன் மட்டும் ஃபுல்லா வச்சுக்கோங்க சார். சார் வரேன் சார்.
இவ்வளவு நாளா ஏகப்பட்ட பிளான் போட்டு காயை நகர்த்திக்கிட்டு இருக்கேன். சிவா மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு தெரியாம போச்சு. சிவா சக்தியை கல்யாணம் பண்ணிட்டா என் பொண்ணு அனிதாவுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும். சக்தி, நீ உயிரோடவே இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது.
மருமகளே, இந்தா ஸ்வீட் சாப்பிடு. ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட சேர்மனா ஆயிருக்கிற என் மருமகளுக்கு இந்த அத்தையோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Thanks அத்தை. நான் இந்த போஸ்டிங் வர்றதுக்கு நீங்க தான் முக்கியமான காரணமே. இதுக்காக ஏன் அத்தைக்கு நான் ஒரு ஸ்வீட் ஊட்டி விடுறேன்.
நான் உனக்கு என்ன மருமகளை பெருசா பண்ணிட்டேன்? இந்த ஆட்டத்துல மாஸ்டர் பிளானே நீதான். இந்த குடும்பத்துல அபசகுணமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஜோசியரை வர வச்சு நாம சொல்ற மாதிரி அவரை சொல்ல வச்சா ருத்ரா எந்த சந்தேகமும் இல்லாம அப்படியே நம்புவான்னு பிளான் பண்ண பாரு. அது வேற லெவல் மருமகளே.
அது ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அத்தை. நம்ம காரியம் சாதிக்கிறதுக்கு கடவுள் நம்பிக்கையா இருந்தவங்கன்னா போதும். அவங்கள ஏமாத்துறது ரொம்ப ஈஸி. ஜோசியத்துல நாம விரும்புற மாதிரி ஒரு பொய்ய கொஞ்சமா கலந்தா போதும், அத அப்படியே நம்பிடுவாங்க. அதேதான் நான் மம்மி விஷயத்துலயும் பண்ணேன்.